இப்ப இருக்கிற காலகட்டம் எப்படின்னா, இது என்ன பிளாக்கா தெரியுது? ஐயோ கடவுளே.
இப்ப எங்கெங்க அவரு வராரா?
வந்துகிட்டு இருக்கான்.
ஐயோ யோ,
முன்னெல்லாம் வண்டிக்கு தான் ஸ்டெப்னி இருக்கும்.
அதுக்கு என்னப்பா?
ஏன்னா போற வழியில பஞ்சர் ஆயிடும் அப்படின்னு ரெடியா வச்சுப்பாங்க ஸ்டெப்னி. இப்ப அப்படி இல்ல, வண்டிக்கும் ஸ்டெப்னி இருக்கு, ஆளுங்களுக்கும் ஸ்டெப்னி.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வண்டிக்காச்சும் ஒரு ஸ்டெப்னி தான் ரெடியா வச்சிருப்பாங்க. இப்ப ஆளுங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்டெப்னி இருக்கு.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
நாம வண்டியே இல்லாம உட்காந்துருக்கோம். இருக்கிற வண்டி பஞ்சராகி கிடக்கு. உம்
முடியலன்னா பரவாயில்ல, நீ கீழே வந்துரு.
ஆண்டி, இத கலெக்ட் பண்ணாம என்னால கீழே இறங்க முடியாது. ஆண்டி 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 புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி பாட்டி ஆண்டி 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 ஆண்டி.
நாம வண்டியே இல்லாம உட்காந்துருக்கோம். இருக்கிற வண்டி பஞ்சராகி கிடக்கு. உம்
ஸ்பாட்ல நான் இருந்திருந்தா ரணகலமாயிருக்கும். அவன் நல்ல நேரம் அன்னைக்குன்னு நாங்க இல்ல. இப்போ என் வீட்டுக்கெல்லாம் போய் பிக்கப் பண்ணி தான் வந்திருக்கேன். நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சவன பையன் எஸ்கேப் ஆயிட்டான்.
கள்ளக்காதலோட கள்ளக்காதல் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது. சோ என்ன சொல்றது, ஒண்ணுமே இல்லாத உட்காந்து
ஓடியா ஓடு.
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யார் அவன்?
அப்பா, ஆ, அவரு பாக்ஸரு.
கள்ளக்காதலோட கள்ளக்காதல் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது. சோ என்ன சொல்றது, ஒண்ணுமே இல்லாத உட்காந்து.
இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஆ, ஓட்டுறவர் ஒழுங்கா ஓட்டுனா எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது?